நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே சாரல் மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நீலகிரி மாவட்டம் உதகையில் கனமழை எச்சரிக்கை இருப்பதால் மூன்று நாட்கள் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஐந்து தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. மரங்கள் வேரோடு சாய்ந்து விடுவதால் அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வருகிறது. இதனால் உதகையில் உள்ள மக்கள் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பாத நிலையில் ஆகஸ்ட் இரண்டு வரை உதகையில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதை கருத்தில் கொண்டு நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை சுற்றுலா பயணிகள் ஊட்டிக்கு பாதுகாப்பாக வர வேண்டும். அதேபோல் உதகை கூடலூர் சாலையில் பாலம் பணிகள் நடைபெற்று வருவதால் ஒரு வாரம் கூடலூர் சாலையில் கனரக வாகனங்கள் இயக்க வேண்டாம் என அறிவுறுத்தினார்.
ஆ. நல்லா இருக்குங்களா? சரி சரி. சரிங்க. ஆ.